என் வண்டிக்கும் சரி, நம்ம சேகரன் அண்ணையா வண்டிக்கும் சரி, மாற்றி மாற்றி சம்பவம். இது ரெண்டு வேலையும் வச்சு போச்சுங்க. இப்படி ஆகும்னு நினச்சி பார்க்கல. போகிற வேலை செலவேக்கே காசு இல்லாமல் இருக்கும். இது வேறு செ போகிற வேலை செலவு, இந்த மாதிரி வ- வண்டி செலவு வச்சாலும் என்ன பண்ணேன்னு ஒன்றும் புரியலையே. எங்களை தொலைச்சிடுறீங்களா நீங்கள்? பேட்டரியில் போட்டுட்டீங்களா? சார்ஜரோட கோபோ கியர் போட்டு வச்சு இது கட்டாயி போயிடுச்சுல வெல்டிங் இல்லாமல். ஸோ வெல்டிங் வச்சு விடலாம்னு இருக்காப்லையா. ஓகே கைஸ், மாட்டிட்டு கிளம்பியாச்சு. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு தெரியுமா? கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு, ஒரு ரெண்டு மணி நேரம் அவ்வளோதான். நல்லா உட்காந்தாச்சுங்க, மாட்டிக்கிட்டோம். என்னடா வண்டிக்கு முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்குன்னா த்ரீ சிக்ஸ்டி நீட்டிகிட்டு இருக்குங்க. கொஞ்சம் ஒரு சில ஃபுட்டேஜ் எடுப்போன்ட்டு இப்போயே மாட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் டிஸ்டர்பாக இருக்கும் உங்களுக்கு வீடியோ பார்க்குறக்கு, என்னமோ எங்கிட்ட தான் நீட்டிகிட்டு இருந்த மாதிரி. அதுக்கப்புறம் தூக்கி மடக்கி உள்ளே வச்சிடறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏங்க சிரிக்கிறிய? அப்படியே ஒரு பாலம் வருது பாருங்க, அந்த ஸ்டேடியத்தில் உள்ள ரவுண்டானா மாதிரி இருக்கு அழகா. அனந்தபுரமும் புலிவெந்துலா மடிகுப்பா இந்த மாதிரி இடத்துல செம்மையாக ஒரு பாலத்தை அப்படியே ரயில்வே பாலம் தான் அழகாக கட்டி விட்ருக்காங்க. இப்படி வளைஞ்சு போகுது. இவ்வளோ ரோட்ஸ் வசதி போட்டு கொடுத்துருக்காங்களே, எங்கேயாவது கார் போகுதா பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ யாருக்கு இந்த ரோடை போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரில. ஆ, சரக்கு லாரி தான் போகுது. ஆமாம், இப்போ நம்ம தமிழ்நாட்டு லாரி நிறையா போகுது. அனந்தபுரிலேருந்து இங்கே சித்தூர் வர்றதுக்குன்னு இந்த பக்கம் கட் பண்ணி வருவாங்கன்னு நினைக்கிறேன், வேலூர் போய் சென்னை போகிறதுக்கு. மற்றபடி காரே காணும், காரு பஸ்ஸு. எப்படி நம்ம Bangalore to Anantha Anantapur to Hyderabad route இருக்குதோ சேம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ரூட்டில் ஒன்றும் கிடையாது, காஞ்ச கருவாடாக இருக்குது. சரி, அது நல்லதுதான், நம்ம கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ரெச் எடுத்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபோர் வே லைனாகவே இருந்தால் இன்னும் கொஞ்சம் முன்னே அடித்து போகலாம். இதெல்லாம் சிங்கிள் வேவாக மாறிடுது பார்த்துடுங்க. வேறு ஃபோர் வேலேருந்து பாலத்துக்கு மட்டும் தான், அதுக்கப்புறம் அப்படியே சிங்கிள் லைன் முடிஞ்சிச்சு.
ஓ ஓ பேச்செல்லாம் தாலாட்டு போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை. தினமும் ஒரு முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை.
விழியில் விழும் தூசி தன்னை நவல் எடுக்க நீ இங்கு இல்லை. மனதில் எழும் குழப்பம் தன்னை தீர்க்க நீ இங்கே இல்லை. நான் இங்கே நீயும் அங்கே, இந்த தனிமையில் நிமிஷங்கள் வருஷமானதேனோ. வானிங்கே நீலமங்கே, இந்த உவமைக்கு இருவரும் விளக்கமானதேனோ. ஓ நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது. கப்பல் இறங்கியே காற்றும் கரையில் நடந்தது. நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகுவத்தியும். தனிமை தனிமையோ, தனிமை தனிமையோ, கொடுமை கொடுமையோ.
புதுசு புதுசாக ஹைவேங்க, புதுசு புதுசாக ஹைவே, பாலம், மலையை வெட்டி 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 நம்ம அந்த திருநெல்வேலியில் இருக்க சிங்கம் மலை மாதிரி இங்கே எல்லா மலையும் வெட்டி நேராக ரோடு போட்டிருக்காங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. ஆனால் யாருக்கு போட்டிருக்காங்கன்னு தான் தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது பார்த்துடுங்க. இது என்ன நடு ரோட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு? அண்ணையா நாய், ஓ நாய் அடிபட்டுருச்சு, அதை தூக்கி க தூர போடுறாரு. நல்ல விஷயம், நல்ல விஷயம். நானும் பயந்துட்டேன், எது என்ன பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஓப்பன் ஏரியாவில் வந்து நாய் உள்ள விழுது பற்றிலாம் என்ன எத்தனை நாய் இருக்குது ஓப்பன் ஏரியாவில், ஹைவேல கிடைக்கும்னு சொல்லி ஏதாவது வருது. இங்கே பாருங்க, இந்த பள்ளத்தாக்கெல்லாம் பாருங்கள், வேற லெவலில் இருக்குங்க. ஐயோ செம்மையா வியூவில் வியூலாம் வேற லெவலில் இருக்குது. நாங்கள் வரோம் பாருங்க, மூணு நாலு பேரும் இந்த கண்ணாடியில் பாருங்க, அவங்க பின்னாடி வர்றதும் பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இங்கே சுற்றி மலை தான். அப்படியே இந்த ஊர்லலாம் ஃப்ளட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா எல்லாம் ஒரு தடை மாதிரி சுற்றி இதுவாக இருக்குதா, மலைகளாக இருக்குதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாய் எங்கேருந்து தான் வருமோ தெரியல, எல்லாம் ஏகப்பட்ட நாய் ஹைவேல. காஞ்ச ஏரியா மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் எஜுகேட்டட் பட்டு செழிப்பு அதெல்லாம் இருக்குது. நார்த் இந்தியா மாதிரிலாம் இல்லை. சவுத் இந்தியா பற்றிலாம் குடிசைகள்லாம் பெருசாக பார்க்குறதில்ல. எல்லாம் நல்லா பெரிய பெரிய பில்டிங்கு, வீடுகள் கட்டினாலும் நல்லாவே காங்கிரீட் வீடுகளாக தான் கட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் எஜுகேஷனலும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில் அப்படியே அனந்தபுரமும் பெரிய ஸ்பீட் பிரேக்கர், பிரேக் அடிச்சு வாங்கோ. ஆமாம், இந்த அதில் வாங்க, அப்படியே வாங்க. வந்துட்டீங்களா? அம் வரலாம் வரலாம். இவர் எல்லாம் டீட்டெயில்டாக ரோடு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஆள் தான் இல்லை. பார்த்தீங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நாங்கள் வந்ததே இந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி ரூட்டில் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது அனந்தபுரம் ஐம்பத்தாறு கிலோமீட்டர். ஆமாம், டெவலப் ஆகுது. ஆமாம், உண்மையை சொல்ல ஒவ்வொரு கடையாக கட்டுறாங்க, வீடுகள் கட்டுறாங்க. ஒன்று ஒரு வேளை இப்போ தான் டெவலப் ஆகுது. என்ன நம்ம ஊர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஹைவே போடும்போது இப்படி தானே இருந்துச்சு. இனிமேல் டெவலப் பண்ணதுக்கப்புறம் இப்படி இருக்குமா இருக்கும். ஆ, இந்த ஏரியாவில் ட்ரோன் ஷாட் விட்டு பார்ப்போன்னு விட்டு பார்த்துட்ருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கங்க. ஐயோ, ஏரியாவே வேறு லெவல் இருக்குங்க. இந்த புது ஹைவே இது. இந்த ஹைவே வந்து செம்மையாக இருக்குது. போட்டு வச்சு புதுசாக போட்டிருக்காங்க. இன்னும் யாரும் பெருசாக யூஸ் பண்ணல. ஈவினிங் நேரம்னு கொஞ்சம் பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இந்த ஹைவே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்கு. அனந்தபூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட வந்துட்டோம். இது வரைக்கும் வந்தது எல்லாமே நிக் அவ்வளோ சொர்க்கம் மாதிரி இருந்துச்சுங்க. ஃப்யூச்சரில் யாராவது ட்ரை பண்ணிங்கன்னா அந்த ரூட்டு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ அடிப்பொலியாக இருக்குது. இப்போ நீங்கள் லடாக் போனாலே நீங்கள் இந்த ரூட் எடுக்கலாம். சித்தூர் வழியாக அந்த சென்னையிலேருந்து லடாக் போகிறவங்க பெங்களூர் போய் அனந்தபூர் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறத விட இந்த ரூட்டு வந்து வேறு லெவலில் இருக்குது. கரெக்டாக கோல்டன் ஹவரில் போயிட்டுருக்கோங்க நாங்கள். இந்த ராஜஸ்தான் ரைடில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கோல்டன் ஹவரை பார்க்குறோம். நேற்றுலாம் கோல்டனும் இல்லை ஹவரும் இல்லை, ஒரே கவராக கவலையாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் கோல்டன் ஹவராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புட்டபர்த்தி சாய்பாபா டெம்பிள் பக்கத்தில் தான் இருக்குது போல இருக்குது. அங்கங்கே புட்டபர்த்தி சாய்பாபாவுடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அண்ணா பாருங்கள், இந்த ஹைவே நடுவில் வச்சுருக்காங்க பற்றிலா. இந்த மாதிரி ஃபோட்டோ வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டராக வந்துக்கிட்டே இருக்குது. காய்ஸ், அந்தா இந்தான்ட்டு அனந்தபூருக்குள்ளே வந்தாச்சுங்க. வந்திருக்க டைம் ஆறு பத்து. சோலி முடிஞ்சது நமக்கு இன்றைக்கி. ஆனாலும் போயிடலான்ற நம்பிக்கையில் போய்கிட்டு இருக்கோம். அனந்தபூருக்கு இந்த மாதத்தில் நான் ரெண்டாவது தடவை வரேன். ஹைதராபாத்துக்கு போயிருந்தேன்ல ஃபேமிலியோட, அப்போவும் அனந்தபூர் ரூட்டில் தான் வந்தேன். ஆனால் ஊருக்குள்ளே பெருசாக வரல. இந்த வாட்டி ஊருக்குள்ளே நல்லா நுழைச்சி கூட்டு போகுது. நாங்கள் வந்து இப்போது பெல்லாரி போக போகிறோம். பெல்லாரி வெங்காயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெல்லாரி போய் தான் நமக்கு ஹம்பி போக போகுது. அதனால் பெல்லாரிக்கு ரூட்டை விட்டுக்கிட்டு இருக்கோம் பார்த்துடுங்க. நேராக போகுது ஹம்பி. ஹம்பி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. நாலு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கூகுள் சொல்லுது. நாங்கள் எப்போ போ சேர போகிறோங்கிறது எங்களுக்கும் தெரியல, அந்த கூகுள் அக்காவுக்கும் சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ளே வந்தோடனே கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாயிடுச்சு. இப்போ வரைக்கும் கொஞ்சம் நல்லா எடுத்து வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாயிடுச்சுங்க. ஊருக்குள்ளே டிராஃபிக் இல்லாமல் இருக்கும்னு நம்புகிறோம். டிராஃபிக் இருந்தால் தான் கொஞ்சம் மாட்டிக்கிடும் பெருசாக. என்ன ஈவினிங் நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு எல்லா ஊருமே இந்த மாதிரி பெரிய சிட்டிலாம் பீக் ஹவர்ஸ் டைமு. ஐய், கோவா ஒருத்தன் கார் கொண்டு வந்திருக்கான் பாருங்க, ஜிஏ கோவா.
பாலத்தில் மேலே ஏறணும். ஆமாம், இப்படியே நான் ஓரம் கட்டுட்டா அண்ணன் யாரோ வர்றாங்களா பார்த்துக்குமா? இல்லை இல்லை, என் பின்னாடி நில்லுங்க. அப்படியே உங்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் வந்துட்டாரே, முன்னாடி வாங்க. அவரை போக சொல்லு. சாக்கு வந்துட்டாப்புல, அண்ணன் வந்துட்டாப்புல. ஓகே ஓகே, வாங்க வாங்க, அப்படியே போங்க. ரைட்டுங்க. இதாங்க நம்ம அனந்தபூர் மணிக்கூண்டு. சுதந்திரச்சி குடியரசு தின விழாக்காக நல்லா அழகாக டெ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இது பயங்கர டிராஃபிக் இருக்குது. நம்ம நினச்ச மாதிரியே உள்ளுக்குள்ளே யாரும் டிராஃபிக் ரூல்ஸாக ஃபாலோ அப்படிங்கிற ஒரு ப வார்த்தையை மறந்துட்டாங்க. ஹெல்மெட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்க, பாலத்துக்கு மேலே ஷேர் ஆட்டோ எவ்வளோ நிற்கிது. அருமைடா அருமைடா. அப்பா பாப்பா வந்தாச்சுல எல்லாரும்? ஓகே. அதை நல்ல வேலை இன்டர்காமில் நானும் செந்தில்னு இருக்கிறதுனால அவர் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்னு பேவு பார்த்து பார்த்து நாலு பேரும் வெளியே வந்துட்டோம். சந்தோஷம் சந்தோஷம், அனந்தபூர் சந்தோஷம். லலிதா ஜுவல்லரி ஓனர் மாதிரியே இருக்காங்க. அதான் தான் கார் இல்லை. Correct correct correct. ஒரு பைக்கில் அஞ்சு பேர் ஆறு பேர் போகிறாங்க. அதனால தான் இந்த ஒரு ரூட்டில் ஊரில் வந்து காரே கிடையாது, காரே கம்மியாக இருக்குது. இந்த ஊரில் ஹெல்மெட் போட்டால் அஃபென்ஸுங்க, குற்றம். நம்மளை எங்களை நாலு பேர் மட்டும் தான் ஏலியனை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க அத்தனை பேரும். இவன் யாரா இவன் கோமாளி, இந்த ஒரு குளிரில் சி வெயிலில் இப்படி கிட்ட ஹெல்மெட் போட்டுட்டு இப்படி இப்போ கிரைடிங் ஜாக்கெட்லாம் போட்டு போகிறாங்கன்ட்டு வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஒருத்தர் கூட நீங்கள் பாருங்களேன், லேடிஸு ஜென்ஸு சின்ன சின்ன ஆளுங்க பெரிய ஆளுங்க யாருமே கிடையாது. ஒரு பேருக்கு பேச்சு கூட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு கூட ஏதாவது போட்டிருப்பாங்கன்னு பார்க்குறேன். இல்லை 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 மட்டுமே. இவரை அடுத்து ஃபோனு ஏகப்பட்ட பேர் இந்த கழுத்து கோணம் எங்களுக்கு குரூப் இருக்காங்க. இந்த ஆளை போயிட்டான் பாரு, அப்படி பூ பூந்தான் இப்படி பூந்தான் அப்படி போயிட்டான். அவன் காதில் ஃபோன் இருக்கிறதுங்கிறதே மறந்துட்டான் போல இருக்கு. அட பாவிடா அட பாவி. ஏன்னா அதான் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்னே மேலே போகுது பார்த்தீங்களா? என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் ஏன்னா இப்போ இப்போ லடாக் போகிற ரோடு அதான் மேலே இருக்கு பார்த்தீங்களா? அதான் இங்கே இப்போ பெங்களூரு, இந்த பக்கம் ஹைதராபாத்து. நாங்கள் நேராக பெல்லாரி போனோம். ஆனால் புதுசாக ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சி வந்திருக்கோம், அதான் நல்லது, நல்லா இருக்குது. மற்றபடி நேற்றே நாங்கள் பெங்களூருக்கு முன்னாடி த தங்கியிருந்தோம்னா எங்களை இந்த ரூட்டில் தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். அது ஸ்ட்ரெயிட்டாக வந்துருங்கோ. ஒசப்பேட்டு ஒசப்பேட்டு ஊப்ளி, ஊப்ளிலாம் இந்த வழியாக போகலாம். கோவா போடு, ஓ போடுங்க ரூட்டு கோவாக்கு.
ஏ ஹெல்மெட்டு தான் போட மாட்டேங்கிறீங்க, ரூல்ஸாவது ஃபாலோ பண்ணுங்கடா. ஏன்டா இப்படி பண்றீங்க? குறுக்கால குறுக்கால போறாடுவல. ஆ இங்க பாரு, இலை இடிச்சு சாவடிச்சிடலாம் போல இருக்கப்பா. எந்த கடவுளே, ஈ ஆளுக எந்த லோகத்துல இருக்காங்க. வடநாட்டுக்கு போனா கூட ஹெல்மெட்லாம் போட்டிருக்காங்களப்பா. சவுத் இந்தியா. அனந்தபூர் தாண்டி ஒரு சொர்க்கத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அங்கே பாருங்க கோல்டன் ஹவர்ல அப்படியே அழகா விண்மில் லைட்டா சுத்துது. சரி, நம்ம ஊர்ல கூட இப்படி ஒரு காட்சி கிடைக்காதே, அருமையா இருக்கே. அது விண்மில் வேகமா வேற சுத்தல, அது ஸ்லோ மோஷன்ல சுத்துது. பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ்ல சுத்துது. அது வேற லெவல்ல இருக்கு. இது வந்து நேரா பெல்லாரியை நோக்கி போய்கிட்டு இருக்கு வண்டி. நாங்கள் எங்கேயும் ஸ்டாப் பண்ணல. எனக்கு பெட்ரோல் லைட்டு மட்டும் எரியுது. எங்கேயாவது பெட்ரோல் பங்க் இருக்கான்னு பார்த்தாச்சுன்னா பெட்ரோல் வியாபாரம் யாருமே பார்க்கலங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டருக்கு பெட்ரோல் பங்கே இருக்க மாட்டேங்குது. ஆந்திராவுக்கு வந்தாச்சுன்னா பெட்டி கிட்டி டப்பாக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கணும் போல இருக்கு. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கேனில் கூட ஒரு எமர்ஜென்சி ஊற்றிட்டு போகிறதுக்கு. ஆனால் இந்த கோல்டன் ஹவரை பார்த்த உடனே எங்களுக்கு நிறுத்த மனம் இல்லாமல் அந்த ஆள் போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி ஒரு ரைடர் வராரா? சரி, அவர் பயங்கரமாக வராரா? பல்சர் ரைடரா? ஹெல்மெட் இல்லை, ஒன்றும் இல்லை. போங்கண்ணா போங்கண்ணா போங்கண்ணா. நீங்கள் அதாண்ணா ரைடரு. வேறு காதில் எல்லாம் ஹெல்மெட் இல்லாமல் காதுக்குள்ளே ஏற்பாட்டு வச்சா எப்படி கா சவுண்டு கேட்கும்னு எனக்கும் தெரில. அந்த ஏற்பாட்டு எப்படி காணாமல் போகணும், இது காதை விட்டு பறக்காமல் இருக்கணும்னு தெரில. பெல்லாரி ஸ்ட்ரெயிட்டா, குதேரு, உறவு கொண்டா. உறவு கொண்டா வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான். யாரோட உறவு கொண்டான்னு தெரில. எல்லாம் எயிட்டீன் ப்ளஸ்ஸாகவே வருது. என்ன அண்ணா ஃபுல்ண்ணா? ஆ நூற்றி ஒம்பது ரூபா, நூற்றி ஒம்பது ரூபா இருபத்தி நாலு பைசா. நம்ம ஊரில் நூற்றி ஒரு ரூபா, நூற்றி ஒன்று எழுபது. என்ன நம்ம ஊரில் கிட்டத்தட்ட எட்டு ரூபா வித்தியாசம். ஆந்திராவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பெட்ரோல் போடுறாங்க. எட்டு ரூபா வித்தியாசமான பெட்ரோல் போடுறேன். காய்ஸ் கிளைமாக்ஸ் ரைடு போய்கிட்டு இருக்கு அப்படியே நான் ஸ்டாப்பாக. எங்கே நாங்கள் அனந்தபூர்லேருந்து கீழே இறங்கவே இல்லை. கிட்டத்தட்ட அனந்தபூர் நூற்றி எழுபது கிலோமீட்டர் இருந்துச்சு. அதாவது அனந்தபூர்லேருந்து அம்பி இப்போ தொண்ணூறு கிலோமீட்டர் தான் இருக்குது. எழுபது எண்பது கிலோமீட்டராக எங்கேயுமே இறங்காமல் சிங்கிள் ரோடு சுத்தமாக. ஏன்னா இண்டிகேட்டர் போட்டிருக்கானே ஆட்டோக்காரன், நேராக போகிறவன் தான். ஆனால் ஏ வெள்ளைக்காரனுங்களா நேராக போகுதுண்ணே. ஸோ நேராக போயிட்டுருக்கோம் காய்ஸ். கிளைமேக்ஸ் ரைடுன்ற மாதிரி தான் க ஜம்முன்னு போகுது. எல்லோரும் ஃபாக் லைட்டை போட்டு தான் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு ஸ்டாப்பை போட்டுட்டு நாங்கள் அம்பியில் ரூம் தேடணும்.
ரூம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது ஹம்பியில் லேட்டாக போனால். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் நின்று இப்போ ரூம் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து கிலோமீட்டரில் ஸ்டாப் பண்ணலான்னு போய்கிட்டு இருக்கோம். அங்கே அன அனந்தபூருக்கு முன்னாடியிலேருந்தே ஆரம்பிச்சு தானே நம்ம நிற்கலையே. இப்போ எனக்கு என்னென்ன டவுட் ஆகுதுன்னா, இது ஆந்திர பிரதேஷ்லேருந்து கர்நாடகாக்குள்ளே போகிற மாதிரி ஒரு டவுட் ஆகுது. இங்கே பாருங்க, ஒரு செக் போஸ்ட் இருக்குது பற்றிலா. இங்கிலீஷ் இங்கிலீஷ்டா, Telugu நை, தெலுங்கு மாట్లాடு இங்கிலீஷ்.
English. English and chocolate. English and chocolate.
Tamil Nadu Tamil Nadu.
Tamil Nadu.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்லாரி பக்கத்தில் வந்திருக்கோம். அண்ணன் தெலுங்கு பேச போறாரு. இது கர்நாடகாவா?
Karnataka.
Tamil Andhra இல்லையா?
Andhra.
அவட அக்கடை.
Donakal Jol rush ಆಮೇಲೆ ಡೊನಕಲ್ ಜೋಲ್ ರಶ್ ಆಫ್ಟರ್ ಡೊನಕಲ್ ಕಮಿಂಗ್.
ఈ ఊరు ఎంత? ఈ ఊరు
ಇವರ ಪೀಡಲ್ಲಿ
பிடலி.
சார் இருபது கிலோமீட்டர் இருக்கான் பெல்லாரிக்கு.
இங்க இருந்து பல்லாரி இருபது கிலோமீட்டரா?
இருபது கிலோமீட்டர்.
வெங்காயம் என்ன விலைன்னு கேளுங்க.
Twenty kilometre twenty kilometre
வண்டி கிலோமீட்டர் பாருங்க, ரோட்டை பாருங்க. ஐயோ ஐயோ, புழுதி பறக்குது. கூகுள் நான் வந்து பொய் சொல்லுதுன்னு நினைச்சேன், உண்மையை தான் சொல்லுது.
ஆந்திரால இருந்து கர்நாடகா பார்டர்.
அதான் அண்ணன் வந்து ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டார் பசங்க. ஏ ஆயிச்சப்போ ஆயிச்சப்போ, ஒருத்தரும் செப்ப மாட்டேங்க. பெல்லாரி வந்திருக்கிறோம். நல்ல ரோடு, அருமையான ரோடு. நேத்துல இருந்து ரைடு வந்ததுக்கு இன்னைக்கு தான் அட்டகாசமான ஒரு ரோடு பார்த்துருக்கு பார்த்துடுங்க. மண்ணு தூசியெல்லாம் பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் என் மீசெல்லாம் வெள்ளையாயிடும். பல்லாரி ஊருக்குள்ள ஸ்டீல் சிட்டி அப்படிங்கிறாங்க. இந்த பல்லாரி ஊருக்குள்ள வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரூம் தேடினோம், சரியாக ரூம் அமையலை. அதனால ஒரு டீ அடிச்சுட்டு, டீ வந்து பாயசத்தை சூடு பண்ண மாதிரி இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. அப்படிதானே வேற லெவலில் டீ குடிச்சிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுது. இன்னும் வந்து எங்களுக்கு ஹம்பி போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அப்படின்னாச்சுன்னா பதினோரு மணிக்கு தான் ஹம்பி போய் சேருவோம். மொதல் நாளே மொதல் ட்ரிப்பே இவ்வளோ அட்வென்ச்சர் ரைடு ஆகணும்னு நினச்சி கூட பார்க்கல. பரவாயில்ல. ஆனால் அதனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, பெல்லாரியில் போர்ட் இருக்குது. நம்ம இது வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை பார்த்து வர்ற ஒரு ரைடாக தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த இந்த ஊர்லேயுமே வந்து ஒரு போர்ட் இருக்குது, பெல்லாரி போர்ட்டுன்னு சொல்லி. அதை பார்க்கறதுக்காக இன்னைக்கு இந்த ஊர்லேயே ஸ்டே பண்ணலான்னு ஒட்டு ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட்டு முடிவு எடுத்திருக்கோம் பார்த்துருங்க. அதையுமே முடிவெடுத்தது இந்த டீ கடையில் தான். இன்னைக்கு ரைடு இந்த வருஷம் இந்த வாட்டி ரைடு பூராவே டீ கடையில் தான் முடிவாயிட்டு இருக்கு. என்னென்னு பூரா டீ கடையில் முடிவாகி இப்போ வந்து ஒரு ரூமு போட்டிருக்கோம். இந்த ரூம் இல்லைங்க, இந்த ரூமுக்கு கீழே பக்கா ஜில் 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 ஜல் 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 ஒயின்ஸ்லாம் இருக்குது. அதனால அதெல்லாம் வேண்டாம், இந்த இடத்த விட்டு தாண்டுவோம் அப்படின்ட்டு நல்ல குடிமக்களாகி நாங்கள், அதாவது இந்திய குடிமக்களாகி நாங்கள் முடிவு எடுத்து இங்கேருந்து கிளம்புறோம். ஆனால் என்ன லாக் பண்ணிட்டாங்களா? வச்சு க சாத்திட்டாங்களா? ஆமாம், நான் எடுத்துருவேன். இப்படி போய் அப்படி போய் லெஃப்ட் ரைட் ரைட் திரும்பி வந்துடுவேன் நான்.
வாங்க அப்படியே போயிட்டு அடுத்த ரூமை பார்த்துட்டு காய் கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னைக்கு பரவாயில்ல, இவ்வளோ நேரம் கழிச்சு தான் இப்போதான் வலிக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே போய் நேராக ரூமை போட்டுருவோம். ஹைதராபாத்தி பிரியாணி பா பெருசாக இருக்கப்பா. ஹைதராபாத்தி பிரியாணி ஃபுல்லு படா சைஸ் ஆளு ஆத்மி ஆஃப் சோட்டா ஆத்மி.
ஃபுல். இது ஆஃப் சோட்டாவா? அது
பல்லாரியில் நாங்கள் வந்து வெங்காயம் ஃபேமஸ் தான் நினச்சிட்டு இருந்தோம் இவ்வளோ நாள். அந்த வரலாற்றை மாற்றி எழுதின நாள் இன்று. பிரியாணி ஃபேமஸ் ஆங்க அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டார் ஒருத்தர். அண்ணே வணக்கம். ஹைதராபாத் பிரியாணி இல்லை, நீங்கள் தானே ஹைதராபாத் பிரியாணி இல்லை, இடத்தையோ ஒன்றத்தை சாப்பிட்டு படுப்போம்னு பார்த்தா
என்ன காட்டுறீங்க? இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஹைதராபாத் பிரியாணி அவசரப்பட்டு கூட்டிட்டு போனோம். காலை வச்ச உடனே லைட் ஆஃப் பண்ணதான் மிச்சம்
எங்களை பார்த்த உடனே ஐயோ எங்களுக்கு சாப்பிட வச்சிருந்த பிரியாணி காலி பண்ணிடுவாங்கன்ட்டு லைட்டை அமர்த்தி விட்டாங்க.
அப்படின்னா
அமர்த்திட்டு வெளியே போங்கடா ஐக்கிய ரெஸ்டாரண்டாங்க.
கரெக்ட், அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆமாம், அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி அவனுக்கு பிரியாணி மேன்னு பேரை வச்சு அது போயிட்டான் அந்த பையன் பாவம் பிரியாணி மேன்.
எங்க அவன் போயிட்டானா? ஆட்டோவோட காணோம் அவன்.
ம் ஆட்டோவையும் தூக்கிட்டு ஓடிட்டான். இன்னொரு இடத்துக்கு கூட்டு போயிடுவாங்களோன்ட்டு பிரியாணி மேன்னு பேரை வச்சு அவனை கூட்டிட்டு வந்து இன்னொரு கடையில் நீ பிரியாணி எனக்கு வாங்கி தந்தே தீரணும், தரலன்னா ஆட்டோ பிடிங்கிடுவோம், தந்தினா பிரியாணி உனக்கு வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து கடைசியில் ஒரு பிரியாணி கடை கூப்பிட்டு வந்திருக்காப்புல. ஓகே தானே சேகரண்ணே?
பரவாயில்ல,
பரவாயில்ல, it's okay it's okay it's okay. ஆனால் பிரியாணிக்கு தயிர் எல்லாம் ஏன் கொடுத்தாங்கன்னு தான் தெரியல. தாபா சிலையில் இருக்குது இந்த கடை, சூப்பராக இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
ஆமாம், நாங்கள் முடிச்சுட்டு கொஞ்சம் ஒரு சில இடம் பார்க்க போகிறோம், வாங்க போகிறோம்.
எக்ஸலன்ட்.
பிரியாணி சாப்பிட்டதில் நல்ல வயிறு முட்டை போனதுனால ஒரு டீ வேறு லெவலில் டீ வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் ரூமில் போய் படுக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.